உம்பளச்சேரி cattle farm YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின மூன்றாம் மீட்டர் கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா மூன்றாம் மீட்டருங்க. காளை கன்று இணை இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாம். யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. கறவைக்கு பார்த்திங்கன்னா காலணிக்கு தேவையில்லைங்க. நல்ல ஒரு தரமான உம்பளச்சேரியின பசுங்க. நல்ல உடல் அமைப்பு, உச்சி கொம்பு அமைப்போடு இருக்குங்க. மயிலை நிறங்க. கன்று பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. ஒரு நாள் பால் அளவாக மூன்றரை லிட்டர் வருங்க. காலைல ரெண்டு லிட்டர், சாயங்காலம் ஒன்றரை லிட்டர், மூன்றரை லிட்டர் வருங்க. கறவையிலையெல்லாம் எந்த ஒரு நவர்றது எதுவும் இல்லாமல் அப்படியே அமைதியாக நின்ற இடத்துல நின்று பால் கொடுக்கறது நல்ல குணமான பசுங்க. வயசானவங்க வரைக்கும் கறக்கலாம். இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.